சீனா கனடிய சுற்றுலா பயணிகள் மற்றும் வணிக நோக்கில் செல்வோருக்கான விசா கட்டாயத்தை நீக்குவதாக அறிவித்துள்ளது. இந்த முடிவு பீஜிங்குடன் உறவை மேம்படுத்த முயன்று வரும் கனடா பிரதமர் மார்க் கார்னி மேற்கொண்ட நடவடிக்கைகளின் பின்னர் வெளியாகியுள்ளது. இன்றைய தினம் முதல் கனடியர்கள் முப்பது நாட்கள் வரை சீனாவில் தங்க விசா பெற தேவையில்லை. இந்த சலுகை குறைந்தது இந்த ஆண்டின் இறுதி வரை அமலில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சீன வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்ட அறிவிப்பின்படி இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது வரை பெரும்பாலான கனடியர்கள் சீனாவின் பிரதான நிலப்பரப்பிற்குள் நுழைய நீண்ட விண்ணப்ப செயல்முறையையும் சுமார் நூற்று நாற்பது அமெரிக்க டாலர் கட்டணத்தையும் செலுத்த வேண்டியிருந்தது. ஆனால் ஹாங்காங், மார்க் மற்றும் ஹைனான் மாகாணத்திற்கு விசா இன்றி செல்ல முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பால் தனது வாடிக்கையாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாக கனடிய பயண முகவர் நிறுவனம் ஒன்று தெரிவித்துள்ளது. விசா விண்ணப்பம் நீண்டதும் சிக்கலானதுமாக இருந்தது. விமான டிக்கெட், ஹோட்டல் முன்பதிவு, குடும்ப விவரங்கள் போன்ற பல ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டியிருந்தது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் சீனாவில் பயண செலவுகள் அதிகமாக இருப்பதால் உடனடியாக கனடிய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையில் அதிகரிப்பினை எதிர்பார்க்க முடியாது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.